வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். பருத்தந்தத் தினைத்தந்து எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். தருத்தங்கு அப்பொலத் தண்டத்தினைக் கொண்டு அச்சுரர்க்கு அஞ்ச தட துன்பத்தினைத் தந்திட்டு எதிர் சூரன். தரு என்பது கற்பகத்தரு, கற்பக மரத்தை குறிக்கின்றது. பொலத்து அண்டம், பொன் உலகம், சுரர் தேவர், தடத்துன்பத்தினை பெருந்துன்பத்தினை, தருத்தங்கப் பொலத்தண்டத்தினை கொண்டு கற்பக மரங்கள் நிறைந்த பொன்னுலகத்தை கவர்ந்து கொண்டு அச்சுரர்க்கு அஞ்ச தேவர்கள் அஞ்சும்படி தடத்தும்பத்தினை தந்திட்டு எதிர் சூரன் தேவர்கள் அஞ்சும்படி பெருந்துன்பங்களை அவர்களுக்கு தந்து போரில் எதிர்த்து வந்த சூரன் சமர்க்கெஞ்சி படித்துஞ்சக் கதிர்த்துங்கத் தயில் கொண்டு அத்தலத்தும்பர் பதிக்கன்புற்று அருள்வோனே. சமர்க்கெஞ்சிப்படி போரில் தாழ்ந்து குறைவுபட்டு அழிய துஞ்சக்கதிர் துங்கத் தயில் கொண்டு, துஞ்ச என்பது தூய்மையை குறிக்கின்றது. ஒளியும் தூய்மையும் கொண்ட வேல் கொண்டு சூரனை மடியச் செய்து அத்தலத்து உம்பற்பதிக்கு அன்புற்று அருள்வோனே. அந்த விண்ணுலகத் தேவர் தலைவனாகிய இந்திரனிடம் அன்புற்று அருள் புரிந்தவனே. கற்பக மரங்கள் நிறைந்த தேவர்கள் வாழும் பொன்னுலகத்தை சூரன் தேவர்களிடம் இருந்து பறித்து கொண்டு அவர்களுக்கு துன்பத்தை தந்தபோது முருகப்பெருமான் தனது ஒளி பொருந்திய தூய்மையான வேல் கொண்டு சூரனை தோற்கடித்து தேவர்கள் தலைவனாகிய இந்திரனிடம் தேவலோகத்தை ஒப்படைத்து அருள் புரிந்த முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் இந்த திருப்புகழில் குறிப்பிடுகின்றார். திருக்கஞ்சத்தனை கண்டித்து உறக்கம் குட்டி விட்டும் சத் சிவர்க்கு அன்று அப்பொருள் கொஞ்சிப் பகர்வோனே. திருக்கஞ்சத்தனை கண்டித்து உறக்கம் குட்டி விட்டும் அழகிய தாமரையில் இருக்கும் பிரம்மனை கண்டித்து தலையில் குட்டிவிட்டு சச்சிவத்திற்கு அன்று அப்பொருள் கொஞ்சிப் பகர்வோனே. தனது தந்தையாகிய சிவபிரானுக்கு ஓம் என்ற மூலப்பொருளை அன்புடன் உபதேசித்தவனே. செயத்துங்கக் கொடைத்துங்கத் திருத்தங்கித் தரிக்கும் பொற் திருச்செந்திற் பதிக்கந்தப் பெருமாளே. தூய்மையும் கொடைத்தன்மையும் செல்வமும் நிலைபெற்று விளங்கும் அழகிய திருச்செந்தூர் பதியில் உள்ள கந்தப்பெருமாளே என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். பருத்தந்தத்தினை தந்திட்டிருக்குங்கச் சடத்துந்தி பருக்கும் பொற்பிரபை கொன்ற தனமானார் பறிக்கும் துர்ச்சரக்கொன்ற திளைத்தங்குற்பல பண்பை பறக்குஞ்சக்கரத்தின் சத்தியை நேரும் பருத்தந்தத் தினைத்தந்திட் டிருக்குங்கச் சடர்த்துந்திப் பருக்கும்பொற் பிரபைக்குன்றத் தனமானார் பரிக்குந்துற் சரக்கொன்றத் திளைத்தங்குற் பலப்பண்பைப் பரக்குஞ்சக் கரத்தின் சத்தியை நேரும் துரைச்செங்கண் கடைக்கொன்றிப் பெருத்தன்புற் றிளைத்தங்குத் துணிக்கும் புத்தியைச் சங்கித் தரியேனை துணைச்செம்பொற்பதத்தின்புற் றெனக்கென்ற பொருள் தந்த தொடுக்குஞ்சொல் தமிழ்த் தந்திப்படி ஆழ்வாய். துரைச்செங்கண் கடைக்கொன்றிப் பெருத்தன்புற்றிளைத்தங்கு துணிக்கும் புத்தியைச் சங்கித் தரியேனை துணைச்செம்பொன்பதத்தின்புற்றெனக்கென்ற பொருள் தங்கத் தொடுக்குஞ்சொல் தமிழ் தந்திப்படி ஆழ்வாய். தருத்தங்கப் பொலத்தண்டத்தினைக் கொண்ட சுரற்கஞ்சத் தடத்துன்பத்தினைத் தந்திட்டெதிர் சூரன் சமர்கெஞ்சிப் படித்துஞ்சக் கதிர்த்துங்கத் தையில் கொண்ட தலத்தும்பர் பதிக்கன்புற்றருள்வோனே. தருத்தங்கப் பொலத்தண்டத்தினைக் கொண்ட சுரற்கஞ்சத் தடத்துன்பத்தினைத் தந்திட்டெதிர் சூரன் சமர்கெஞ்சிப் படித்துஞ்சக் கதிர்த்துங்கத் தையில் கொண்ட தலத்தும்பர் பதிக்கன்புற்றருள்வோனே. திருக்கஞ்சத்தனை கண்டித் துறக்கங்குட்டி விட்டுஞ்சற் சிவக்கன்றை பொருட்கொஞ்சிப் பகர்வோனே. திருக்கஞ்சத்தனை கண்டித் துறக்கங்குட்டி விட்டுஞ்சற் சிவக்கன்ற பொருட்கொஞ்சிப் பகர்வோனே. செயத்துங்கக் கொடை துங்கத் திருத்தங்கித் தரிக்கும்பொற் திருச்செந்தில் பதிக்கந்த பெருமாளே. செயத்துங்க கொடை துங்கத் திருத்தங்கித் தரிக்கும்பொற் திருச்செந்திற் பதிக்கந்த பெருமாளே. பெருமாளே பெருமாளே.